வணக்கம், இது AARTHI CAFE. இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறது ஒரு சிம்பிளான ஹெல்த்தியான ஜூஸு, கேரட் ஜூஸ் செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து நல்லா இவ்வளோ பெரிய சைஸ் கேரட், ஒரு ரெண்டு பெரிய கேரட்டு ஒருத்தருக்கு, நான் சொல்கிற அளவு வந்து ஒருத்தருக்கு இந்த ஜூஸ் குடிச்சிக்கலாம். ஸோ அந்த ரெண்டு கேரட்டை இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். நமக்கு வந்து டைம் இல்லாத காரணத்தினால தான் இந்த சிம்பிளாக செய்கிறதுக்காக, அதாவது நம்ம காலம்பரை சில சமயம் அவசரமாக கிளம்பும்போது துருவறதுக்கு டைம் இருக்காது. ஸோ கேரட்டை வந்து நீங்கள் தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி பிட்டா கருவி நறுக்கி வச்சிடலாம். ஸோ இதுக்கு செய்ய தேவையான பொருட்கள், ஒரு நபருக்கு ரெண்டு கேரட்டை இப்படி நறுக்கி வச்சுருக்கேன், ரெண்டு ஏலக்காய் தோலோட தோலோட துருவி வச்ச தேங்காய் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன் நான். அதுக்கப்புறம் வெல்லம், இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம், பனை கல்கண்டு, சர்க்கரை மட்டும் யூஸ் பண்ணுறது இல்லை. அதனால் இந்த மாதிரி ஐட்டங்கள் நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இப்போ தேங்காய் வந்து ஒரு டேஸ்ட் கொடுக்கும்.
தேங்காய் எதுக்கு யூஸ் பண்ணுறது?
அது போக இந்த வயிற்றுல ஏதாவது புண்ணு அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா தேங்காய் பால் வந்து ஆத்துன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வாயில் ஏதாவது புண்ணு இருந்தாலே அந்த தேங்காய் பத்தை ஒரு ரெண்டு மூணு எடுத்து வாயில் சாப்பிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அடக்கியிருந்தாலே வாய் புண்ணுக்கு வந்து நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இது வந்து வயிற்றுக்கு இல்லை வயிற்றுக்குள்ளே ஏதாவது புண்ணு இருந்தது அப்படின்னா ஆத்துறதுக்கு தேங்காய் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இடத்துல வந்து கேரட்டோட நம்ம சேர்க்கும் பொழுது நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஸோ அதனால் கேரட்டோட தேங்காய் சேர்த்து அரைக்கிறது நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். அதே போல் நமக்கு வந்து ஐ சைட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது கேரட்டு. ஸோ வெஜிடேரியன் ஃபுட்டில் இது ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது ஐ சைட்டை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, விட்டமின் ஏ இருக்கிறனால. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் பாருங்கள், இந்த மிக்சி ஜாரில் கேரட்டு, அந்த ஏலக்காய், தேங்காய், வெல்லம் எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டேன். நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு பேருக்கு அரைக்கிறீங்கன்னா பெரிய ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம பீஸை வந்து துருவாமல் பீஸாக போட்டிருக்கறதுனால மிக்சி கொஞ்சம் நல்லா அரைக்கணும், அந்த மாதிரி எடுத்துக்கணும். ஒரு நூறு எம்எல் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதுக்கு மேலே வேண்டாம். ஒருத்தருக்கு நூறு எம்எல் தண்ணி போகிறோம். கேரட்டு, வெல்லம், தேங்காய் இருக்கிறதுனால அதுவும் கொஞ்சம் தண்ணி சேரும். ஸோ இந்த அளவு தண்ணி இருந்தால் போகிறோம். இப்போ அந்த கேரட்டை நான் அரைக்க போகிறேன்.
தண்ணி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா விழுத அரைப்படும் கேரட்டு. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ அது நான் வடிகட்ட போகிறேன். எதில் வடிகட்ட போகிறேன் அப்படின்னா, ஒரு நல்ல தூய்மையான வெள்ளை துணி, காட்டன் துணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த துணியில் நீங்கள் வந்து வடிகட்டியில் வடிகட்டினா எப்படி வடிகட்டினாலும் கொஞ்சம் திப்பி திப்பியாக வர மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். அதனால் துணியில் வடிகட்டினா கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஸோ நீங்கள் வந்து ஒரு சுத்தமான துணியை க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஒயிட் துணி தான் பெஸ்ட்டு, கலர் துணிலாம் வேண்டாம். இப்போ அதில் வந்து நான் அந்த அரைச்சதை வந்து போடுறேன். இப்போது துணியை நல்லா இப்படி மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. கட்டிட்டு புழிய வேண்டியதுதான். சொல்ல நல்லா நீங்கள் வந்து அழுத்தி தேங்காய் பால் எடுக்கிற மாதிரி ஜூஸ் புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ சுவையான ஹெல்த்தியான கேரட் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக வந்து நோட் பண்ணிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த துணி துணி வந்து நீங்கள் புது காட்டன் துணியாக ஒயிட் துணியாக நீங்கள் வாங்கியிருந்தா பரவாயில்ல. இந்த நம்ம வந்து இட்லி துணியோடு சேர்த்து இட்லி துணியை நம்ம அப்பப்போ புதுசாக மாற்றுவோம் இல்லையா, அது மாதிரி நீங்கள் இந்த ஜூஸ்க்கு வடிகட்டுற துணியையும் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணும்பொழுதே நீங்கள் நம்ம வேஷ்டியில் அந்த மாதிரிலாம் கிழிக்காதீங்க. ஃப்ரெஷ்ஷாக வாங்கின ஒயிட் துணி ஒரு ரெண்டு மூணு தடவை அந்த ஸ்டார்ச் போய் அலசி போட்டு வெயிலில் காய வச்சதை யூஸ் பண்ணுங்கள். அதுதான் நல்ல நல்லதாக இருக்கும். ஆனால் அதையும் நீங்கள் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை துணியை மாற்றிடுறதும் நல்லது. ஸோ அந்த எப்படி பார்த்தீங்கன்னாலும் இந்த மாதிரி ஜூஸை வந்து துணியில் வடிகட்டுறது தான் நமக்கு நல்லதாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த தேங்காய் பாலும் துணியில் வடிகட்டினா தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க அந்த துணியை. ஸோ ஹெல்த்தியான Carrot juice ready. அவசரத்தில் காலம்புற குழந்தைங்களுக்கு வந்து பச்சை கேரட் கொடுக்கறது அது வந்து சரிப்பட்டு வராது, சாப்பிட முடியாது அவசரத்தில். அதே நீங்கள் ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து அனுப்பிச்சாலும் அப்படியே கொண்டு வந்துடுவாங்க. அதனால் இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி குடிச்சிட்டீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா காலம்புற வந்து அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல டிஷ்ஷோட உங்களை நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணுறேன். Thank you.